மக்களே வணக்கம். அதாவது நான் நிறைய நிறைய தடவை வீடியோஸ் போட்டுட்டேன், உங்களை எப்படியாவது காப்பாத்திரணும்னு. நீங்க போய் நான் ஏமாந்தே ஆகணும் அப்படின்னு வந்து ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனா அதை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய வந்து ப்ரொமோட் பண்றாங்க இந்த ரம்மி ஆப் இந்த மாதிரிலாம் வந்து மக்களை இதெல்லாம் வந்து சூதாட்ட செயலி, இல்லைன்னா மக்களை எப்படிலாம் ஏமாத்துவாங்க, இது ப- இதுல வின் பண்ணலாம் அதுல வின் பண்ணலாம்னு நிறைய இன்ஃப்ளூயன்சர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றனால நிறைய பேர், ஏன்னா அவங்கள ஃபாலோ பண்றவங்க அவங்கள அவ்வளோ பிடிச்சிருக்கும். ஒரு இன்ஃப்ளூயன்சரை நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், எனக்கு அவங்களை இப்படி பிடிக்கும் அப்படி பிடிக்கும் அந்த மாதிரி அவங்கள பிலீவ் பண்ற ஒருத்தவங்களை இன்ஃப்ளூயன்சர் ஆன நீங்க ஏமாத்துறீங்க. ஸோ தயவு செய்து இந்த மாதிரி பெய்டு ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி சூதாட்ட செயலிகளோ இல்லை காசு கட்டுற காசு கட்டினா இவ்வளோ கிடைக்கும் அவ்வளோ கட்டும் அப்படின்னு சொல்லி எந்த விளம்பரமும் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களை அவங்க ஃபாலோ பண்றதுனால ந- நீங்க வருமானம் உங்களுக்கு ஈட்டுறாங்க. ஆனா நீங்க சொல்ற விளம்பரத்துல அவங்க போய் அவங்க வந்து சூதாட்ட செயலிலேயோ இல்ல மத்த ஆப்லயோ வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்து போறதுக்கு முழு காரணம் நீங்க. ஒரு நன்றி விசுவாசமாகாது இனிமேல் இந்த மாதிரி சூதாட்ட செயலிக்கெல்லாம் நீங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்காதீங்க ப்ளீஸ். என் மக்களே, இந்த மாதிரி எந்த இன்ஃப்ளூயன்சர் உங்களுக்கு எவ்வளவு ஃபேவரட்டான இன்ஃப்ளூயன்சர் வந்தாலும் யூடியூபரா இருந்தாலும் நீங்க அவங்க சொல்றாங்க அப்படின்னா தயவு செய்து நீங்க யாரை நம்பியும் எந்த ஆப்லயும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா எத்தனை கோடி பேர் வந்து அதாவது கோடி கணக்குல வந்து அபேஸ் பண்ணிருக்காங்க. நான் அந்த வி- அதை வந்து வீடியோவா போடுறேன், உங்களுக்கு கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும். தயவு செய்து எந்த யூடியூபர் இன்ஃப்ளூயன்சரை